அருள் ஜுவல்லர்ஸ், அருள் குளோபல். அருள் ஜுவல்லர்ஸும் அருள் குளோபலும் வேற வேறையா? மக்கள் போய் அருள் குளோபலில் நகை கேட்டு போடக்கூடாது.
ஓ!
அருள் ஜுவல்லர்ஸ்லாம் போய் நகை கேட்கணும், அருள் குளோபலில் கொண்டு சாமான போட்டு அனுப்பணும். உங்களோட உறவுகளுக்கு, எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்கு அனுப்புறதை அருள் குளோபலுக்கு போய் அனுப்புங்கோ.
குளோபல் Global express.
நகை வாங்குவது, நகை அடைவுகள் பெறுவது, அந்த உதவிகள் பெறுவதற்கெல்லாம் நகை கடை அருள் ஜுவல்லர்ஸுக்கு போங்க.
3 நிறுவனங்கள் இருக்குது. ஒரே ம்.
அருள் ஜுவல்லர்ஸ் ஒரு இடம் தான் கிடக்குங்க. எங்கே?
ஓ!
கஸ்தூரியார் வீதியில் லிங்கம் கூழ்வாருக்கு முன்னால் நின்றோண்டு இப்படி ஆப்போசிட் எதிராக பாருங்க, மினுங்குது அருள் ஜுவல்லர்ஸ் மினுங்கும்.
ரோட்ல இருக்குது. ஆ. அது
அருள் ஜுவல்லர்ஸுக்கு அப்படியே நேர போகலாம். அதுதான் குறிப்பு உங்களுக்கு. கஸ்தூரியார் வீதி பழைய புதிய மாநகர சபை கட்டட தொகுதி இலே இருக்குது அருள் ஜுவல்லர்ஸ்.
ம்.
மற்றது அருள் குளோபல், அது உலகம் முழுக்க கிடக்கு. நீங்கள் அந்த நம்பர் தந்திருக்கிறோம் தானே, நம்பருக்கு எந்த பாத்திரம் நீங்கள் கொழும்புல நின்றானே அண்டா பாத்திரம் எங்கன்னாலும் அடிங்க, விளக்கம் தரமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
விளக்கமெல்லாம் அப்படி இல்லை, சரியாக கிடைக்கும்.
சரியா கிடைக்கும்.
நீங்கள் சரியாக எடுத்து பாருங்க, சும்மாண்டால் எடுத்து பாருங்க பதில் எப்படி வருதுன்னு சும்மா அந்த மாதிரி சும்மா போய் நேராக போய் இறங்கக்கூடிய ஒரு முகவரியை சொல்லுவார்கள்.
கொஞ்சம் எடுத்து பாருங்க. ம்.
அவ்வளோ விளக்கமாக சொல்லுவார்கள்.
ம்.
அதில் பேர் பெற்றவர்கள் அவைக்கெல்லாம் அப்படி ஆண்டவன் ஒரு நாளும் கைவிட மாட்டான். அருள் ஜுவல்லர்ஸ் இல்லையே?
கட்டாயம்.
ஓ, அவர் முதலாளி எனக்கு கனகாலமாக தெரியும்.
ஆ.
ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பண்பாளன்.
ம். ஆ.
ஓ, மற்றவருடன் பழகுவது, ஆனால் எல்லாரோடையும் பழக மாட்டேன், தனக்கு விரும்பினவர்களுடன் தான் பழகுவார்.
ஓ! அது சரி.
அப்படித்தான் அவர். அந்த சும்மா நகைப்புக்காக நடிப்புக்காக ஆஹா அந்த வேலையெல்லாம் இல்லை.
ம். ம்.
கதைண்டா கதை, ஓமண்டா ஓம், இல்லைண்டா இல்லை, அவ்வளோதான்.
Simplicity.
Simplicity அப்படித்தான்.
Very simplicity. ஏன?
ஆளை பார்த்தா நீ ஜுவல்லர்ஸ் வச்சிருக்க, குளோவல் வச்சிருக்கன்ட்டுலாம் கண்டுபிடிக்கல ரோட்டால் போனேன்.
ம்.
சரியோ? அப்படியான ஒரு
அப்படியும் இருக்கிறார்கள் மானிடர்கள்.
அப்படியும் இருக்கிறார்கள், அப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் மழையும் உப்பு பெய்து கொண்டு இருக்கிற கிட பெய்யுது. அல்லாடி பூமி இன்னும் அழிஞ்சு விடும்.
ம்.
அதனால் நாங்கள் அப்போ நீங்கள் நம்பிக்கை நாணயத்துக்கு போங்கோ, அருள் ஜுவல்லர்ஸ் அருள் குளோபலுக்கும் போங்கோ.
அருள் அருள் குளோபஸும் போங்க. ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.